நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறோம், கோடீஸ்வரன்லாம் நல்லா சந்தோஷமாக சொத்து மேலே சொத்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறான், கெட்டவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது உண்மை கிடையாதுங்க. கொஞ்சம் இந்த கதையை பொருத்தி பாருங்கள். உங்கள் ஊரில் இருக்கிறவங்க நல்லவர்கள், பணக்காரர்கள், அரசியல்வாதிகளோட கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை புரியும். இறைவன் சொன்னது தான் மிகவும் சரியானது. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது எல்லாருக்குமே என்ன ஒரு எண்ண ஓட்டம், ஒரு நம்பிக்கை என்ன இருக்குன்னாங்க, சார் நல்லவங்க கஷ்டப்பட்டே இருக்கிறாங்க, கெட்டவன் ரொம்ப நல்லா இருக்கான் சார், இந்த இறைவன் இந்த உலகத்தில் இருக்கா இல்லையா, இது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோவுடைய கதையை கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் இருந்தாங்க. அந்த இளைஞன் பயங்கர கோவத்தில் இருந்தான். என்ன கோவம்னா, இறைவனே இல்லைடா மச்சான்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிகிட்டு இருக்கான். ஏண்டா நம்ம ஊரில் பாடுற ஒரு கோடீஸ்வரன் இருக்கான், அவன் செய்கிற வேலை வட்டிக்கு பணம் கொடுக்குறான், ஏமாற்றி கொடுக்குறான், அதிக வட்டி கொடுக்குறான், அதே மாதிரி விவசாயிகள்கிட்ட இருந்து அந்த இடத்த எழுதி வாங்கிக்கிறான், 1 லட்ச ரூபா வாங்குறான், நம்மளால் திருப்பி தர முடியலன்ன உடனே வெத்து பேப்பரில் அந்த இடத்த எழுதுன மாதிரி வாங்கி வச்சுக்கிறான். அவன் சொத்து மேலே சொத்து சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, அவன் நல்லா தான் இருக்கிறான், 3 கார் வச்சுருக்கிறான், அவங்க பசங்களாம் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, நிறைய சொத்து சேர்த்துக்கிட்டே தான் இருக்கிறான், சொத்துக்கள் வாங்கிட்டே தான் இருக்கான். இந்த இறைவன் இருக்கிறாரா இல்லையா, அவனுக்கு மட்டும் ஏன் அவ்வளோ கணக்கில் கோடி கணக்கில் சொத்து தருது? அதேமாதிரி ஊரில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் பாருங்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பாருங்கள், நல்லாவே தெரியும் அவன் ஃப்ராடு பண்ணி தான் சம்பாதிக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நல்லா தானே சார் இருக்கான், நம்ம தான் சார் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இதே பாடுறா நம்ம கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏழை விவசாயி, அவருக்கு இருக்கிறது அந்த ஒரே ஒரு மாடு தான், சொந்தங்கள்னு சொல்லி கூட ஆள் இல்லை. அந்த மாடை வச்சுக்கிட்டு கூலி வேலைக்கு போயிட்டு இன்றைக்கும் அவர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கார். அப்போ இந்த இறைவன் இருக்கிறாரா இல்லையா? நல்லவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு, கெட்டவன் கோடீஸ்வரன் நல்லா தானே இருக்கிறான், ஏமாத்துறவன் நல்லா தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் தன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருந்தான். உடனே அந்த இடத்துல இறைவன் வந்துட்டார். தம்பி என்ன உன் சந்தேகம் சொல்லு அப்படின்னோடனே, நீயே வந்துட்டியாப்பா, நான் பயங்கர கோபத்தில் இருக்கேன் இறைவா, நீ செய்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. எங்கள் ஊரில் எடுத்துக்கோ, 2 பேர் இருக்காங்க, கோடீஸ்வரன் நல்லா இருக்கான், சொத்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறான், கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறான், இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னொடனே நீ என் கூட வா, உனக்கு நான் புரிய வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனை கூப்பிட்டுட்டு அந்த கடவுள் ஃபஸ்ட்டு அந்த கோடீஸ்வரன் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த வாசலில் இறைவன் அங்கேயே நின்றுக்கிறாரு. நான் சொல்கிறத நீ செய்ப்பா, அவர் என்ன செய்கிறாருங்கிறத எனக்கு வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி இறைவன் மறைஞ்சு நின்றுக்கிட்டாரு. பார்ப்பா அந்த வீட்டுக்கு போயிட்டு தண்ணி குடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி கேளு, அந்த கோடீஸ்வரர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு எனக்கு சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே அந்த பையன் கதவை தட்டுறான்.
ஐயா, இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு வேலைக்கு வந்தாங்கய்யா, கொஞ்சம் தண்ணி வேணுங்கய்யா, கொஞ்சம் தண்ணி குடிக்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். கேட்ட உடனே அந்த பெரியவர், அந்த கோடீஸ்வரன் சொல்கிறாரு, இல்லைப்பா விளக்கு வச்சு இதுக்கு மேலாம் நான் தண்ணி தர மாட்டேன், நீ வேற எங்கேயாவது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கதவை மூடிட்டு போயிட்டார். இந்த பையனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. என்னடா இந்த மாதிரிலாம் ஆளுங்க இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இறைவன்கிட்ட வந்து கேட்குறாரு, என்னங்க இறைவா இந்த மாதிரி அவன் சொல்லிட்டான், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, தண்ணி தான் கேட்டேன், விளக்கு போட்டாச்சு, இனிமேல் தண்ணி தர முடியாது, வேறு இடத்துல பார்த்துக்க சொல்லிட்டான் அப்படின்ன உடனே அந்த இறைவன் சொல்கிறாரு, சரி எதுக்கும் கவலைப்படாத, அவனுக்கு ஒரு வரத்தை நான் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே இன்னும் நிறைய சொத்துக்கள், நகைகள், பணங்கள் இவனுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்துட்டார். இந்த இளைஞனுக்கு ஒன்றுமே புரியல. சரி வா, நம்ம அடுத்தது அந்த முதியவர் வீட்டுக்கு போகலாம், அந்த கோயில் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னீங்கல்ல, அவர் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கேயும் சொல்கிறாரு, இறைவன் சொல்கிறாரு, நான் இங்கேயே ஒளிஞ்சிக்கிறேன்ப்பா, நீ போயிட்டு தண்ணி கேட்டு குடிச்சிட்டு வா, என்ன நடக்குதோ வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொல்கிறார். உடனே அந்த இளைஞன் கதவை தட்டுறான். அந்த முதியவர் வராரு. என்ன தம்பி என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்கய்யா, பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தேன், கொஞ்சம் தண்ணி குடிக்க வேணும்னு. உட்காருப்பா, கொஞ்சம் பொறுமையாக உட்காரு, ரொம்ப தூரம் நடந்து வரீங்களாட்டிருக்கு, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணம் நிறையா தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்புறம் கொஞ்சம் பால் சுடு பண்ணிவிட்டு பால் கொஞ்சம் குடிப்பா, தண்ணி குடிச்சிட்டு பால் சாப்பிட்டு போ, உனக்கு சாப்பாடு வேணும்னாலும் சொல்லு, நான் கொஞ்சம் நேரத்தில் தயாரிக்கிறேன், சாப்பிட்டுட்டு கூட போ, ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிற, பார்த்தா உனக்கு ரொம்ப களைப்பாக இருக்க, சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் சொல்கிறார். உடனே இந்த இளைஞனுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் பால்லாம் குடிச்சிட்டு, சரிங்க பெரியவரே, நான் நாளைக்கு நாளான்னைக்கு வரேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு இறைவன்கிட்ட சொல்கிறாரு, ஐயா நீங்கள் தண்ணி மட்டும்தான் கேட்க சொன்னீங்க, ஆனால் அந்த முதியவர் பாலும் சேர்த்தி கொடுத்துட்டாரு, அவருக்கு பாங்க வருமானமே இல்லை, அவர் பாருங்கள் கூலி வேலைக்கு தான் போகிறாரு, ஒரே ஒரு மாடை வச்சுருக்கிறாரு, அந்த மாடை வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு அதில் வந்த பாலில் எனக்கு ஒரு பால் கொடுத்தாரு, ஸோ ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு, ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறாரு, உனக்கே தெரியுதா இறைவா அப்படின்னு சொல்கிறார். உடனே இறைவன் சொல்கிறாரு, சரி நம்ம இந்த முதியவருக்கு ஒரு அருளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே அந்த மாடு கூடிய சீக்கிரம் காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொல்கிறார். இந்த இளைஞனுக்கு பயங்கர கோபம். இறைவா நீ என்ன தெரிஞ்சு தான் செய்கிறியா இல்லை தெரியாமல் தான் செய்கிறியா? அந்த கோடீஸ்வரன் கோடி கோடியாக சொத்து வச்சுருக்கிறான், அவன் தண்ணி கூட கொடுக்கல, நிற்க வச்சு பேசிட்டு வெளியில் அனுப்பிட்டான், அவனுக்கு நிறைய சொத்துக்கள் கொடுக்கணும், நகை கொடுக்கணும், பணம் கொடுக்கணும் அப்படின்னு அருளை கொடுக்குறார். ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த மாடு வச்சு தான் அவர் ஜீவனமே பண்ணுறாரு. குழந்தை குட்டிங்க கூட யாருமே இல்லை, ஏதோ அதை வச்சு பழைச்சிட்டு இருந்தார். அந்த மாடு காணாமல் போகணும்னு சொல்கிறியப்பா, என்னப்பா இறைவா, ஒன்றுமே எனக்கு புரியலையே என்னொன்னு. நீங்கள்லாம் வந்து வெளியிலேருந்து பார்க்குறீங்க, இப்போ அந்த கோடீஸ்வரனுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சொத்துக்கள் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் உங்கள் கண்ணுகளுக்கு தெரியுது. அரசியல்வாதியை பார்க்கும்போது நிறைய பணம் சேர்த்துக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுது. அதே மாதிரி அந்த ஏழையை பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறான் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் இறைவனோட திட்டமே வேற. கொஞ்சம் நான் புரியுற மாதிரி சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்கிறார். அந்த இறைவன் ஒவ்வொருத்தரோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு தான் நாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொல்கிறாரு. அதாவது அவனுக்கு சொத்துக்கள் அதிகமாக அதிகமாக அந்த கோடீஸ்வரனுக்கு மனசில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு மன அமைதி இருக்காது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் பெரிய கோடீஸ்வரன், கார் வாங்குறான், வீடு வாங்குறான், சொத்து வாங்குறான் அப்படின்னு உங்கள் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் அவனோட மனநிலையை பொறுத்த வரைக்கும் சொத்துக்கள் அதிகமாக அதிகமாக பிரச்சனைகள் அதிகமாகும், மன அமைதி இருக்காது, அவனுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. அதனால தான் அவனுக்கு நிறைய சொத்துக்கள் கொடுக்கணும், பணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்திட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்க இறைவா, அந்த பெரியவருக்கு மாடு காணாமல் போகணும்னு சொன்னீங்களே, பாவம் அதை வச்சு தானே அவர் வாழ்க்கையை நடத்துகிறாரு, இது தப்பில்லையா அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சொல்கிறாரு, எப்பா நான் நின்று கவனிச்சிட்டு இருந்தேன்ப்பா, அந்த பெரியவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, மாடை பராமரிக்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டம், அதை பராமரித்து பால் எடுத்து அதை விற்கிறாரு, கூலி வேலைக்கு போகிறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாருங்கிறத நான் பார்த்தேன். ஸோ அந்த மாடு இல்லைன்னா அவரோட மனநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக ஏதோ கிடைச்ச வேலையை பார்த்துட்டு ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்டுக்கிட்டு உதவி செஞ்சுட்டு சந்தோஷமாக இருப்பார். எனக்கு அந்த அவரோட மனநிலை தான் முக்கியம். ஸோ அந்த நல்லவர் மனநிலை சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொல்கிறார். இதுதாங்க கதை, புரியுதுங்களா? அதாவதுங்க எப்போவுமே இறைவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்திட்டம் வகுப்பார். இறைவனோட கணக்கே வேறு. ஆனால் நமக்கு தாங்க புரியல. நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம், நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறோம், கோடீஸ்வரன்லாம் வந்து நல்லா சந்தோஷமாக சொத்து மேலே சொத்து சேர்த்துட்டே இருக்கிறான், கெட்டவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது உண்மை கிடையாதுங்க. கொஞ்சம் இந்த கதையை பொருத்தி பாருங்கள். உங்கள் ஊரில் இருக்கிறவங்க நல்லவர்கள், பணக்காரர்கள், அரசியல்வாதிகளோட கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை புரியும். இறைவன் சொன்னது தான் மிகவும் சரியானது. இறைவன் சொன்ன மாதிரி அவங்களோட மனநிலையில் நிம்மதி இல்லாமல், மன அமைதி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு பிரச்சனையோடு தான் இருப்பாங்க. இதுதாங்க உண்மை. ஓகேங்களா? இந்த கதை உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புகிறேன். அதனால் இனிமேல் நம்ம கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவ்வளோ பணக்காரனாக இருக்கான், ஏழையாக இருக்கான் அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. அவனோட மனநிலையில் அவன் எப்படி சந்தோஷமாக இருக்கானா, வருத்தத்தில் இருக்கிறானா, வேதனையில் இருக்கானா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த இறைத்தன்மை அதை மட்டும்தான் பார்க்கும், அதற்குண்டான செயல்பாடுகளை தான் நலமாக கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நல்லவர்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்கங்கிறதும் தவறு, கெட்டவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறதும் தவறுங்க. இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை தன்மையில் நான் செயல்படுத்திருக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் ஒரு அற்புதமான கதையோட நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.